இங்கே நிர்வாகிகள் வீட்டு திருமண நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதா வந்தேன். இப்போ தான் வந்தேன். சொல்லுங்கள்.
சார், சிறுத்தை வந்து ஒரு சிறுத்தை வந்து சிறுமியை தாக்கி சிறுமி உயிரிழந்த விவகாரத்தில் அமைச்சர் வந்து இது சாதாரண நடக்கிற நிகழ்வு தான் ஒரு அலட்சியமா பதில் சொல்லியிருக்காரு.
அமித்ஷா
இப்போ திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் அவங்க பேசுகிற பேச்செல்லாம் ரொம்ப மக்களை ரொம்ப அவமதிக்கிற விதமாக தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. அதனால தான் முதலமைச்சரை நான் தூங்கி எந்திரிச்சா எங்கள் கட்சிக்காரர்களும் அமைச்சர்களும் என்ன செய்கிறாங்கிறதே எனக்கு பயமாக இருக்குங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அது குறிப்பாக திரு கண்ணப்பன் அவர்கள் முன்ன அப்படி தான் ஒரு அதிகாரியை பேசி இது மாதிரி அவதூறாக பேசினது. இது மாதிரி ஒரு அமைச்சராக இருந்தவர், நீண்ட நாள் அனுபவம் உள்ள ஒரு அரசியல் தலைவர், ஒரு எவ்வளோ துயர சம்பவம், எவ்வளோ கொடுமையாக ஒரு சிறுமியை சிறுத்தை தாக்கி உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி மிருகங்கள் தாக்குவது சகஜம்தான் மனிதர்களை அப்படின்னு சொல்கிறது, இது என்ன கொடூரத்தன்மையா இல்லை அவங்களுக்கு எதுவும் நிலை தடுமாறி இருக்காங்களா என்னங்கிறதே தெரியல. இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் உறுதியாக 26 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நல்ல முடிவு தருவாங்க.
சார், பாஜக கூட்டணியில தவெக இணையுமா என்ற கேள்விக்கு அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு, தேர்தல் நெருங்கும் நேரத்தில் தெரியும் இருக்காரு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன சார்?
தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் திமுக என்கிற தீய சக்தியின் ஆட்சியை முடிவு கொண்டு வருவதற்காக மத்திய உள்துறை அமைச்சரும் பாஜக மூத்த தலைவர்களில் ஒருவரான மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் பெரும் முயற்சி எடுத்து வருகிறார்கள். அதனால தான் அந்த NDA கூட்டணியை பலப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அதனால தேர்தல் நேரத்தில் தெரியும்னு சொல்லியிருக்காரு. என்னன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
கூட்டணி ஆட்சி தான் அமையும் அப்படிங்கிற மாதிரியான கருத்து சொல்லியிருக்காரு. அது சாத்தியமா?
அது ஏற்கனவே ஏப்ரல் 11ஆம் தேதி அவர் இதை தான் சொன்னார், எங்கள் NDA கூட்டணி ஆட்சி அமையும்னு. நீங்கள் பல முறை கேட்டப்ப அமித்ஷா அவர்கள் இதைத்தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எப்பெல்லாம் மத்தியில் 2014 இருக்கட்டும் 19 இருக்கட்டும் மோடி அவர்கள் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்ற போது கூட கூட்டணி மந்திரி சபை தான் அமைத்தார்கள். அதுதான் அவங்க தேசிய ஜனநாயக கூட்டணின்னு சொல்கிறதா தான் நான் நினைக்கிறேன்னு சொன்னேன். இப்போ அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. சாத்தியம், எல்லாமே சாத்தியம் தானே.
இல்லை, அது நீடித்து இருக்குமாங்கிறது சந்தேகமா இருக்கு.
ஏன் உறுதியாக இருக்கும். ஒத்த கருத்து உள்ள கட்சிகள், அதாவது கொள்கை வேறாக இருந்தாலும் திமுகங்கிற ஒரு தீய சக்தியை ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தினால தான் எல்லா கட்சிகளும் இணைஞ்சிருக்கோம். அதனால் உறுதியாக அது சாத்தியம்தான் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
அதிமுக வந்து நான் ஒருங்கிணைக்கல,
ஆமாம், ஒரு இன்னொரு கட்சியோட உள்கட்சி பிரச்சனை இல்லை தலையிட மாட்டேன்னு சொல்கிறது சரியான ஒரு பதில் தானே அது.
திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க எல்லாருமே, நாங்கள் திமுக கூட்டணி எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கோம். ஆனால் என்டிஏ கூட்டணியில தான் வந்து யாரும் ஒற்றுமையாக இல்லை.
இதெல்லாம் ஒன்றும் அவங்க அப்போ தான் அவங்க என்டிஏ கூட்டணி நாளுக்கு நாள் வலுப்படுவதை பார்த்து பயப்படுகிறார்கள் என்ன தெரியுது. ஏன் திரு சண்முகம் சிபிஎம்மோடைய லீடர் என்ன சொல்கிறாரு? திமுக சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் 21 சொன்ன வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றினாதான் மக்களை தைரியமாக சந்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறது என்ன அர்த்தம்? அவங்க வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றலை. ஏன்னா இன்றைக்கு விவசாயிகளாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், மருத்துவர்களாக இருக்கட்டும், பகுதி நேர ஆசிரியர்களாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் அனைவருமே சாலைக்கு வந்து தேர்தலுக்கு முன்பு திமுக சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று மாற்றுத்திறனாளிகள் உட்பட அனைவரும் போராடி வருகிறார்கள். அதனால திரு சண்முகம் அவர்களே அந்த கருத்தை சொல்கிறார். அது மாதிரி திரு திருமாவளவன் திடீர் திடீர்னு ஒவ்வொரு கருத்தை சொல்கிறார். இன்னும் தேவையில்லாமல் இன்னொரு கூட்டணியில் உள்ள கட்சிக்கெல்லாம் அவர் வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாரு. அதனால் அவங்க வந்து எங்கள் கூட்டணி பலப்படுவதை பார்த்து உறுதியாக அவர்கள் அச்சத்தில் இருக்கிறார்கள் என்பதால் தான், அதாவது புலிக்கு பயந்தவங்கெல்லாம் என் மேலே வந்து படுத்துங்கன்னு சொல்கிற மாதிரி நாங்கள் ஒற்றுமையாக இருக்கோம் ஒற்றுமையாக இருக்கோம்னு சொல்கிறது அது அப்படிதானே தவிர அதை பற்றி மற்றபடி தேசிய ஜன கூட்டணி தினம் தினம் உறுதிப்பட்டு வருகிறது. இன்னும் சில கட்சிகள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் உறுதியாக எங்கள் அணிக்கு வரும். ஏன்னா அவங்க வாக்குகள் திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சேரக்கூடாது என்கிற ஒரே நோக்கத்தில் அவர்கள் எங்கள் கூட்டணியை பலப்படுத்துவார்கள் என்கிறது தான் உண்மையாக இருக்க போகிறது.
இப்போ என்டிஏக்குள்ள வந்து ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி மட்டும்தான் உறுதியாக இருக்கு, மற்ற எந்த கூட்டணியும் வந்து உறுதியாகல, எந்த கட்சியோட இதுவும் உறுதியாகலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
யார் சொன்னா?
நேற்று திருமாவளவன் சொன்னாரு, சண்முகம் சொல்லியிருக்காரு.
திருமாவளவன் சண்முகம் சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும். நீங்கள் திரு நயினார் நாகேந்திரனை, அவர் தான் பாஜகவின் என்டிஏ கூட்டணியில் உள்ள பாஜகவின் தமிழ்நாடு தலைவர், அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டிங்கன்னா அவர் எந்தெந்த கட்சிகள் இருக்குதுங்கிறத உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்காரு. திரும்பவும் சொல்வார். திருமாவளவன் சொல்கிறது, நான் சொல்கிறேன், திமுகவில் உள்ள கட்சிகள்லாம் யாருமே திருப்தியாக இல்லை. திருமாவளவன் அவர் பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு தெரியுது, அவர் எதை மாதிரி ஒரு இடத்துல பேசுகிறாரு. திரு சண்முகம் என்ன சொல்கிறார்? அவர் திமுக ஆட்சிக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்கிறார். அதனால் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னு நானும் போகிற போக்கில் பேசிட்டு போகலாம். அது மாதிரி அவங்க ஏதோ பயத்தில் பேசுகிறதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கேட்டுக்கிட்டு அவர் கேள்வியாக கேட்டு அதை என்ன கேட்குறது உண்மையாகவே அது சரியான கொஸ்டின் தான் நான் நினைக்கிறேன்.
தமிழக முதல்வர் பேசும்போது மக்கள் வந்து வரவேற்பு கொடுக்க பார்க்கும்போது 2026 மட்டும் இல்லை, 2031, 36 திமுக ஆட்சி தான் வரும் அப்படிங்கிறத தெரிவித்தார்.
நான் இன்றைக்கி தமிழ்நாடு இருக்கிற நிலைமையை பார்க்கும் பொழுது 26 இல்லை, 31 இல்லை, 36லையும் திமுக ஆட்சி வரவே வராதுங்கிறது தான் இன்றைக்கு இருக்கிற நிலைமை. அதுதான் உண்மை.
சார், காங்கிரஸ் கட்சியோட மாநில தலைவர் செல்வ பெருந்தகை வந்து ராமதாஸ் நேரில் மீட் பண்ணிருக்காங்க, பேசியிருக்காரு. திமுக கூட்டணியை வலுப்படுறதுக்கான ஒரு முயற்சியாக சொல்றீங்களா?
அது எனக்கு தெரியல. அது எங்கள் திரு செல்வ பெருந்தகையே இந்த டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் தான் கேட்டேன்.
சார், இப்போ அதிமுக கூட்டணியில வந்து சசிகலா மற்றும் ஓபிஎஸ் இணைக்க முடியாது எடப்பாடி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க. அது இணைக்கிறதுக்கான வழிகளை நீங்க உருவாக்குறீங்க.
திரு பன்னீர்செல்வம் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிப்பதை திரு நயினார் நாகேந்திரன் திரும்ப திரும்ப உங்களிடம் கிளிப்பிள்ளை மாதிரி உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதற்கு அப்புறம் நீங்கள் வந்து அவர்களெல்லாம் அதிமுகவில் இணைக்கணும் என்பது உங்கள் கோரிக்கையாக இருக்கிற பட்சத்தில் அது அவர்களுக்குள்ள அவங்க முடிவு செய்கிறார்.
சார், தமிழ்நாட்டில்
இதில் அமமுகவை நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 8 ஆண்டுகளாக செயல்படுகின்ற ஒரு அரசியல் இயக்கம். நாங்கள் மோடி அவர்கள் 24 தேர்தலின் பொழுது மீண்டும் பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் அது நல்லது என்கிற நோக்கத்தில் அந்த கூட்டணியில் இணைந்து அதில் நாங்கள் பயணித்து வருகிறோம். 26 தேர்தலில் திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு எங்கள் கூட்டணி பலப்படணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
என்டிஏ கூட்டணிக்கு யார் சார் தலைமை? ஏடிஎம்கேவா பிஜேபியா?
ஏடிஎம்கே தான் தலைமை. இதுக்கு என்ன உங்களுக்கு தமிழ் நல்லா தெரியும்.
ஏடிஎம்கே
ஏற்கனவே இல்லை நீங்கள் திரு அமித்ஷா சொன்னதை பல உங்கள் தொலைக்காட்சியிலே வந்திருக்கு.
இல்லை சார், நீங்கள் இப்போ
யார் தலைமை யார் தலைமைனா தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணிக்கு அம்மாவின் கட்சி தான் தலைமை என்று இன்றைக்கு கூட அவர், நீங்கள் எதற்காக வந்திருக்கீங்களோ அந்த இதில் கூட அவர் அதே கருத்தை தான் சொல்லியிருக்காரு.
இல்லை முதல்வர் வேட்பாளர் குறித்து அவர் வந்து பேசலை,
அதாவது சொல்லுங்கள், அது முதல்வர் வேட்பாளரை பற்றி அவர் கிளியராக சொல்லியிருக்காரு.
அதனால தான் அதே சந்தேகம்.
நீங்கள் அதை புரியாத மாதிரி எடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் முதல்ல ஒரு கேள்வி கேட்டதை கரெக்டாக கேட்டீங்க. அதிமுக இன்னொரு கட்சியோட உள்கட்சி விவகாரத்தில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். அதே பதில் தான் உங்களுடைய அனைத்து கேள்விகளுக்கும் பொருந்தும். இன்னொன்று, மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பெரும் முயற்சி எடுத்து வருகிறார். குறிப்பாக அம்மாவின் தொண்டர்கள் எல்லோரும் ஒரே குடையின் கீழ் ஓர் அணியில், அது எந்த கட்சியாக இருந்தாலும் இணைந்து ஒற்றுமையுடன் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது திமுக வீழ்த்த முடியும் என்பது அவர் 21லேயும் அதை முயற்சி செய்தார். 26ல் அவருடைய முயற்சி வெற்றி பெற்றிருக்கிறது. அவருடைய அந்த முயற்சியிற்கு ஏதாவது ஒரு இடையூறு ஏற்படுகிற விதமாக அம்மாவின் தொண்டர்கள் யாரும் செயல்பட மாட்டார்கள். ஒரு அம்மாவின் தொண்டனாக அம்மாவின் தொண்டர்கள் எல்லாம் ஓர் குடையின் கீழ் தேசிய ஜனநாயக கூட்டணியாக இணைந்திருப்பதற்கு இடையூறு வருவதமாக நான் எந்த ஒரு வார்த்தையும் சொன்னால் அது நாகரிகமாக இருக்காது. அதுதான் என்னுடைய பதில்.
தேசிய கூட்டணி ஜனநாயக கூட்டணியில் இருக்கீங்க. இப்போ வருகின்ற தேர்தலில் வந்து எத்தனை தொகுதிகள் கேட்கப்படும் அம்மா
அதுதான் தேர்தல் நேரத்தில் எங்களுக்கு உரிய தொகுதிகளை உறுதியாக பெற்று நாங்கள் போட்டியிடுவோம்.
சார், இப்போ நீங்கள் சொல்லும் போது கூட சொன்னீங்க எந்தெந்த கட்சிகள் இருக்குன்னு நயினார் சொல்லுவாரு.
திருச்சியில நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
ஆனா இபிஎஸ் அதை பத்தியே சொல்ல மாட்டேங்கிறாரு. யார் யாரு?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நாங்கள்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிறோம். எங்கள் கூட்டணியில் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே கூட்டணியிலிருந்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்ற அம்மாவின் கட்சியை மீண்டும் கொண்டு வந்திருக்கிறார். அதனால தான் சொல்கிறேன், திரு நயினார் நாகேந்திரன் சொல்வது தான் சரியான பதிலாக இருக்கணும். நீங்கள் சொல்கிறவற்றை நீங்கள் போய் கேட்கணும். நீங்கள் கேட்டுட்டு அதை பதில பட்டுட்டு பதில பட்டணுமே தவிர எண்ணிட்டு வந்து கேட்குறது வந்து அது
இல்லை, ஏன்னா அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வந்தப்ப ஏடிஎம்கே தலைவரை தவிர வேற யாரையுமே போய் சந்திக்கல.
வேறு யாருமே பார்க்கல. அதனால என்ன இருக்குது, அதை பார்க்கணுன்னு அவசியம்.
அது வந்து ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துறதுல.
அது உங்களுக்கு ஏதாவது எதை கொளுத்தி போட்டு ஏதாவது வருமானம் பார்க்குறீங்க. உங்களுக்கு பரபரப்பாக நியூஸ் வேணும்னு உங்களுடைய காம்படிஷனுக்கு மத்தியில் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் என்னுடைய பதில் நீங்கள் விரும்புகிற மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி பலப்பெற்று வருகிறது. உறுதியாக தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சியை வீழ்த்தி நல்லது ஒரு மக்கள் ஆட்சியை உருவாக்கும்.
பாமக தேமுதிக இணையுமா சார் மீண்டும்?
இதெல்லாம் ஜோசியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க.
ஆனா தேசிய ஜனநாயக
நான் சொன்ன ஒரே வார்த்தை, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் அனைவரும் முயற்சி செய்து வருகிறோம். அதற்கு இடையூறாக எந்த ஒரு வார்த்தையும் எதுவும் பேசுவது நாகரிகமாக இருக்காது. எங்களுடைய ஒரே இலக்கு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது.
சார்,
கூட்டணியை
ஆனா என்டிஏ கூட்டணியில
தமிழ்நாட்டில போதை கலாச்சாரம் அதிகமாயிட்டு இருக்கு, நடிகர்களாக கைதாயிருக்காங்க.
நடிகர்கள் இந்த போதை மருந்து புழக்கம் தமிழ்நாடு ஃபுல்லாக பரவி இருக்கு. மக்கள் வந்து அச்சத்தில் வாழ்கின்ற சூழ்நிலை, பள்ளிக்கு செல்கின்ற மாணவர்கள் முதற்கொண்டு மாணவியர் முதற்கொண்டு இன்றைக்கு பல்வேறு வன்கொடுமைக்கு ஆழ்வாவதற்கு காரணமே இந்த போதை மருந்து புழக்கம். கூலிப்படைகள் பெருகியிருக்கு. தமிழ்நாடு ஒரு போதைப்பொருள் சந்தையாக உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் கட்டுப்படுத்தி அழிக்க வேண்டிய அரசாங்கம் 3 தேர்தல்களை பற்றி கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். உறுதியாக ஒரு குடும்பத்தின் பிடியில் இருக்கிற இந்த மக்கள் விரோத ஆட்சிக்கு நாங்கள் முடிவு கட்டுவோம். அதுக்கு நீங்கள்லாம் எங்களுக்கு ஆதரவாக இருக்கணுமே தவிர நீங்கள் எங்களுக்கு உள்ளார கேள்வி மேலே கேள்வி குழப்பம் இல்லாமல் நீங்கள் யார் பேசணும்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கள்ட்ட போய் கேள்வி கேளுங்க.
கூட்டணியை பத்தி.
அதிமுகவில இருந்து தான் முதல்வர் வேட்பாளர்னு அமித்ஷா சொல்லியிருக்காங்க. துணை முதல்வர் வந்து அமமுக சார்பாக கேட்கப்படும்,
சார், இப்போதான் சார் ஒரு கூட்டணியே பலப்பட்டு வருதே.
கோரிக்கை வைக்கப்படும்.
தேர்தலில் பொறுத்து பாருங்களேன், ஒரு 6-7 மாதம் பொறுத்து தான் உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
திருச்சியில நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா சார்?
சரி,
திருச்சியில நீங்க போட்டியிடுறதுக்கு?
போட்டிக்கிட்டால் நிச்சயம் சொல்கிறேன்.